தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடைபெறும் யார்ட் ரீமாடலிங் பணிகள் காரணமாக தாம்பரம் வழியாக இயங்கக்கூடிய ரயில்கள் வருகின்ற ஜூலை 23ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை சுமார் 27 நாட்களுக்கு மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. அதில் பல்வேறு ரயில்கள் செங்கல்பட்டிலிருந்து காஞ்சிபுரம், மேல்பாக்கம் கேபின், அரக்கோணம் இந்த வழித்தடத்தின் வழியாக இயக்கப்பட இருக்கிறது. சில ரயில்கள் விழுப்புரம், திருச்சி போன்ற ரயில் நிலையங்களுடன் நிறுத்தப்பட இருக்கிறது. மற்றும் சில ரயில்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக 27 நாட்களுக்கு அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த 27 நாட்களுக்கு தினசரி, வாரம் 3 முறை இது போன்று இயங்கும் ரயில்களின் மாற்றங்களை பற்றி தான் இந்த ஒரு பார்ட் 1 நம்ம பார்க்க போறோம். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு ரயில்கள் பற்றி பார்க்கலாம். Train number 12606 Karaikudi Chennai Egmore Pallavan super fast express July 23ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை காரைக்குடியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் 12605 Chennai Egmore Karaikudi Pallavan super fast express இந்த ரயில் குறிப்பிடப்பட்ட தேதிகளில் மட்டும்தான் செங்கல்பட்டிலிருந்து புறப்பட இருக்கிறது. மீதமுள்ள அனைத்து நாட்களும் சென்னை எழும்பூரிலிருந்து தான் புறப்பட இருக்கிறது. இந்த ரயிலானது செங்கல்பட்டிலிருந்து ஆகஸ்ட் 8, 9, 10, 16, 17 ஆகிய இந்த 5 நாட்கள் மட்டும்தான் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும். மீதமுள்ள நாட்கள் அனைத்தும் சென்னை எழும்பூரிலிருந்து தான் காரைக்குடிக்கு இயக்கப்படும். இந்த 5 நாட்களுக்கு மட்டும் செங்கல்பட்டிலிருந்து காரைக்குடிக்கு இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number 12635 Chennai Egmore Madurai Vaigai super fast express இந்த ரயிலும் ஜூலை 23ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு தான் மதுரைக்கு இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் 12636 Madurai Chennai Egmore Vaigai super fast express இந்த ரயிலானது மதுரையிலிருந்து ஆகஸ்ட் 8, 9, 10, 16, 17 ஆகிய 5 நாட்களும் மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. பல்லவன் மற்றும் வைகை இரண்டு ரயில்களுக்கும் ஒரே மாதிரி ஃபார்மேட் தான். இதே போலவே train number 20691 Tambaram Nagercoil Antyodaya super fast express இந்த ரயிலானது தாம்பரத்திலிருந்து ஜூலை 23ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை 27 நாட்களுக்கு முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. தாம்பரத்திலிருந்து நாகர்கோவிலுக்கு இந்த ரயில் இயக்கப்படாது. மறுமார்க்கத்தில் 20692 Nagercoil Tambaram Antyodaya super fast express July 22ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை நாகர்கோவிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. இந்த 27 நாட்களும் நாகர்கோவிலிருந்து புறப்படக்கூடிய அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயில்களை பயணிக்கக்கூடிய பயணிகள் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த 27 நாட்களும் இரண்டு மார்க்கத்திலுமே அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் இயக்கப்பட மாட்டாது. இதே போலவே train number 20683 Tambaram Sengottai super fast express இந்த ரயிலானது தாம்பரத்திலிருந்து ஜூலை 23, 25, 30, ஆகஸ்ட் 1, 4, 6, 8, 11, 13, 15 ஆகிய இந்த அனைத்து நாட்களும் விழுப்புரத்திலிருந்து புறப்பட்டு செங்கோட்டைக்கு இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. தாம்பரம் விழுப்புரம் இடையே இந்த குறிப்பிடப்பட்ட அனைத்து நாட்களும் ரத்து செய்யப்படுகிறது.
ஆகஸ்ட் 18ஆம் தேதி அன்று இந்த ரயிலின் பராமரிப்பை பொறுத்து அதற்கான ரீஷெடியூல் செஞ்சு இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number 20684 Sengottai Tambaram super fast express செங்கோட்டையிலிருந்து ஜூலை 24, 26, 31, August 2, 5, 7, 9, 12, 14 ஆகிய நாட்களில் புறப்படக்கூடிய ரயில் விழுப்புரம் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. அதே போலவே ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்று செங்கோட்டையில் புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டு வரை இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் இந்த ரயில் விழுப்புரம் வரை மட்டுமே இயக்கப்பட்டு மீண்டும் விழுப்புரத்தில் பராமரிப்பு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு விழுப்புரம் டு செங்கோட்டை இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number 16159 Chennai Egmore Mangalore central express July 23ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை இந்த ரயில் திருச்சியிலிருந்து புறப்பட்டு தான் மங்களூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. சென்னை எழும்பூர்லிருந்து திருச்சிக்கு இடைப்பட்டுள்ள பகுதி இந்த ரயிலுக்கு ரத்து செய்யப்படுகிறது. இதே போலவே மறுமார்க்கத்தில் train number 16160 Mangalore central Chennai Egmore express July 22ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை மங்களூர் சென்ட்ரலிருந்து புறப்படக்கூடிய ரயில்கள் திருச்சி வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. திருச்சி சென்னை எழும்பூர் இடையே ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்கள்ல இந்த ரயில் திருச்சியிலிருந்து மங்களூருக்கும் மங்களூரிலிருந்து திருச்சிக்கும் என இயக்கப்படும். திருச்சியில் பராமரிப்பு செய்யப்பட்டு இந்த ரயிலை இயக்குவாங்க. இதே போலவே train number 12760 Hyderabad Tambaram Charminar express July 22ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை ஹைதராபாத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில் சென்னை பீச் வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. சென்னை பீச்சிலிருந்து தாம்பரம் வரை ரத்து செய்யப்படுகிறது. மறுமார்க்கத்தில் train number 12759 Tambaram Hyderabad Charminar express July 23ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரை சென்னை பீச்சிலிருந்து புறப்பட்டு தான் இந்த ரயில் ஹைதராபாத்துக்கு போகும்னு சொல்லியிருக்கிறாங்க. தாம்பரம் சென்னை பீச் இடையே இந்த நாட்களில் ரத்து செய்யப்படுகிறது. இதே போலவே train number 12653 Chennai Egmore Tiruchirappalli Rockfort super fast express July 23ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் செங்கல்பட்டிலிருந்து தான் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்களில் இந்த ரயில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும் போது அது மறுநாள் அப்படிங்கிற ஒரு டைமிங்ல வந்துடும். அதாவது நள்ளிரவு 12:40 மணிக்கு தான் அந்த ரயில் செங்கல்பட்டிலிருந்து புறப்படும். அதனால ஜூலை 24ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை இந்த ரயில் செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு தான் திருச்சிக்கு போகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சென்னை எழும்பூர் படி பார்த்தீங்கன்னா ஜூலை 23ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 16, செங்கல்பட்டு எடுத்துக்கிட்டோம்னா ஜூலை 24லிருந்து ஆகஸ்ட் 17. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்கள்ல சென்னை எழும்பூர்லேருந்து செங்கல்பட்டு வரை இந்த ரயில் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. தாம்பரத்தில் பிளாக் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே இந்த ரயிலின் காலி பெட்டிகளை சென்னை எழும்பூர்லேருந்து செங்கல்பட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. அதனால இதோட ரேக் ஷேரிங் பண்ற இந்த ட்ரெயினுக்கு கேன்சலேஷன் இருக்காது. இதே போலவே train number 22153 Chennai Egmore Salem super fast express இந்த ரயிலானது ஜூலை 24ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் சென்னை கடற்கரை, அரக்கோணம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வழியாக மீண்டும் விழுப்புரம் வந்து சின்ன சேலம் வழியாக சேலத்துக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க.
இந்த குறிப்பிடப்பட்ட தேதிகளில் தாம்பரம் நிறுத்தம் மட்டும் நீக்கப்படுகிறது. சென்னை எழும்பூருக்கு அந்த ரயில் மும்பையிலிருந்து வந்த பிறகு சென்னை கடற்கரை, அரக்கோணம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வழியா இந்த ரயில் சுற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number 22657 Tambaram Nagercoil tri weekly super fast express தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயில் இந்த குறிப்பிடப்பட்ட தேதிகளில் சென்னை எழும்பூர்லேருந்து இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. சென்னை எழும்பூர்லேருந்து நம்ம இப்போ குறிப்பிட போகிற தேதிகள் எல்லாத்துலேயுமே இரவு 7 மணிக்கு இந்த ரயில் இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. ஜூலை 24, 28, 29, 31, ஆகஸ்ட் 4, 5, 7, 11, 12, 14 ஆகிய தேதிகளில் தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில் தாம்பரத்திலிருந்து புறப்படாமல் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டு நாகர்கோவிலுக்கு இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. மறு மார்க்கத்தில் train number 22658 Nagercoil Tambaram super fast express நாகர்கோவிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயில்களும் சென்னை எழும்பூர் வரை இயக்கப்பட இருக்கிறது. இந்த குறிப்பிடப்பட்ட நாட்கள்ல ஜூலை 22, 23, 25, 29, 30, ஆகஸ்ட் 1, 5, 6, 8, 12, 13 இந்த அனைத்து நாட்களும் இந்த ரயில் நாகர்கோவிலிருந்து புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு இயக்கப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. சென்னை எழும்பூருக்கு அதிகாலை 4:35 மணிக்கு இந்த ரயில் சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. ஸோ இதோட நம்ம பார்ட் 1 க்ளோஸ் பண்ணிக்குவோம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் ஒரு மெகா பிளாக் இருக்குது. இந்த டேட்ல பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெயின் டைவர்ட் ஆகுது, நிறைய ட்ரெயின் கேன்சல் ஆகுது. இன்க்ளூடிங் தேஜஸ், வந்தே பாரத் இந்த மாதிரி சில ரயில்களுமே கேன்சல் ஆகுது. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, அரக்கோணம், பெரம்பூர் வழியா போய் அகைன் நார்த் இந்தியா போகிற ட்ரெயின்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம பார்ட் 2ல பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.